உலக நண்பர்களுக்கே எனது இனிய தீபாவளி நாள் வாழ்த்துக்கள் இன்னைக்கு செங்கல்பட்டு தொகுதி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இங்க சிங்கப்பெருமாள் கோயில் நடைபெறுது கலந்து கொள்வதா எல்லாரும் வந்திருக்கோம் வேற எதுவும் கேட்கணுமா எது கேட்கணுமா

வேடிக்கையா நோக்கி நகருதா அப்படியா தகவலுக்கெல்லாம் எல்லாம் உங்க யூகங்களுக்கு தகவல்களுக்கு செய்திகளுக்கு எல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அவர்கள் ஆசை அப்படி இருந்தா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது சொல்லுங்க நான் ஜோசியரா அது எதிர்காலம் நீங்க தாமு கேட்டீங்கன்னா சொல்லுவாரு செல்வீங்கன்னா சொல்லுவாரு பேசிக் கொள்கிறார்கள் சொல்கிறார்கள் சொல்லப்படுகிறது இப்படினா கேட்டா நான் என்ன போய் சொல்ல முடியும் இன்னொரு நாலஞ்சு மாசம் பொறுத்துருங்க மே மாதத்துல தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பதிலை தருவார்கள் இருக்கு சார் அதெல்லாம் இன்னும் டைம் இருக்கு நாங்கள் கூட்டணியில் சொல்கிறோமா அல்லது எங்கள் தலைமையில் கூட்டணி அமைகிறா என்பதெல்லாம் உங்களுக்கு உங்கள் நேரத்தில் தெரிய வரும் விசாரணை செய்திருக்க தமிழ்நாட்டில் இப்ப என்னதான் நம்ம கல்வி வளர்ந்திருந்தாலும் பெரியார் அவர்களின் அவர்கள் நீதிகள் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக போராடிய பெரியார் போன்ற தலைவர்களின் எண்ணங்கள் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் இதுபோன்ற ஆணவ படுகொலைகளும் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது அதற்கு எதிராக நீதிபதி தலைமையில் விசாரணையை அமைத்து சட்டம் இயற்றப்படுவது வரவேற்கத்தக்கது

செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் இருந்தாலும் கடுமையான மழை பெய்கின்ற பொழுது ஒரே இடத்தில் வந்து பல சென்டிமீட்டர் மழை பெய்கின்ற பொழுது நீங்க சொல்ற மாதிரி தண்ணீர் தேங்கி அப்பொழுது பிறகு வெளியேறுகின்ற சூழ்நிலாம் இருக்கு அரசாங்கம் இதை கவனமாக பார்த்து அந்த திட்டங்களை சரியாக நிறைவேற்ற வேண்டும்

விட்டு போன எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்தே நானும் பார்த்தேன் அது மாத்திரம் இல்லை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகள் விவசாயிகள் மாணவர்கள் இளைஞர்கள் என அனைவருக்கும் தேர்தலுக்கு முன்பு இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு அதை நிறைவேற்றினால்தான் அவர்கள் தைரியமாக வருகின்ற சட்டமன்ற போய் தேர்தலின் போது மக்களை சந்திக்க முடியும் தாயுள்ளத்தோடு அவர்களை அணுகி அவர்களின் கோரிக்கைகளை முடிந்தவரை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அவர்களை கைது செய்வது ஒரு சரியான நடவடிக்கையாக யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை நம்ம சில கேள்விகளுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியாது இன்னொரு கட்சி நடவடிக்கை போத்தே கட்சிய கேக்குது தப்பு இல்ல நான் எதற்கு இப்ப அரசாங்கத்தை பத்தி கேட்டிங்க பயிர் சொன்னேன் பழனிசாமி பத்தி பதில் சொன்னேன் அவரு விஜய்யா வெளியில வரல போகல அப்படின்னு நீங்க கேக்குறப்ப அது அந்த கேள்விக்கு நம்ம பயன் சொன்னா நல்லா இருக்கு அதுல அது ஒரு புதிய கட்சி இன்னொன்னு உங்களுக்கு தெரியும் எங்களை விமர்சி இருப்பவர்களையே நாங்களை விமர்சிக்காமல் மாட்டோம் அதே நேரத்துல இன்னொரு கட்சியை போயோ இன்னொரு தலைவரை பத்தியோ தேவையில்லாமல் விமர்சிப்பது அது எனக்கு பழக்கம் இல்லை உங்களுக்கு தெரியும்

வாய்ப்பு இருப்பதாக தான் நினைக்கிறேன் அவர் தலைமையில் ஒரு கூட்டணி தேர்தலில் போட்டியிடுவதாக வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன் அது யார் போக தான் தெரியும் சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் இப்ப தமிழ்நாட்டில் நான்கு கூட்டணிகளுக்கு நான்கு முனை போட்டி இருக்குன்னு சொல்றேன் திமுக தலைமையிலான கூட்டணி என்டிஏ கூட்டணி விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி அதுபோல நண்பர் சீமான் அவர்கள் தனித்தன பெண் நான்கு முனை போட்டி உருவாகும் இதை தாண்டி நீங்க கேட்டது மாதிரி எதிர்பாராத கூட்டணிகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன் இதுல அவரை இவரை ஏற்றுக்குவாரா இவர் அவர் ஆனால் பழனிசாமி பேசுவதை பார்த்தா அவரு தேர்தலில் தங்கள் தங்களால் சோபிக்க முடியாது தலைமையில் அப்படிங்கிறத உணர்ந்து அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விடுவது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அவங்க யாரோ ரெண்டு பேர் இவங்க கட்சிக்காரங்களே பழனிச்சாமி அவர் கட்சிக்காரர்களே கொடியை பாசித்து விட்டு ஏன்னா பார்த்தவங்களாம் அந்த டி டி ஷர்ட் எடிவிங்க டி ஷர்ட் எடிவிங்க டிஷர்ட் தொலைக்காட்சிகளே பார்த்தோம் அவர் வந்து அவர் விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு போல் செய்வதற்கு முயற்சி செய்கிறாரோ இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுகிறது